ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டு ரோல் கூடைக்கு அளவு பார்க்கலாம் வாங்க. இந்த கூடைக்கு வந்து சரியான அளவு என்ன பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு உயரம் பார்த்தீங்கன்னா 25 போட்டிருக்காங்கங்க. 1 2 3 4ன்னு சொல்லி நம்ம இப்படி எண்ணி பார்த்தோன்னா கரெக்டாக 25 வருது. அதை வந்து ரெண்டு விட்டு சொருகியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ அகலம் வந்து 11 போட்டிருக்காங்கங்க. 11 வந்து இவங்க ஏன் வந்து இப்போ 11 வந்து போட்டும் கொஞ்சம் கூடை வந்து சைஸ் சின்னதாக நம்மளுக்கு தெரியுதுன்னா நல்லா டைட்டாக போட்டிருக்காங்க. கூடை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இறுக்கி இறுக்கி போட்டதுனால அகலம் வந்து உங்களுக்கு ஒரு 8 9 போட்ட மாதிரி இருக்குது. இப்போ நீளமும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 25 போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ இது வந்து இதே போல் பின்னணுன்னா உயரம் வந்து 25 பூ வர மாதிரி பின்னிக்கணும். நீளம் வந்து அதேமாதிரி 25 பூ வந்து, அதாவது 25 ஒயர் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கணும். அகலம் வந்து 11 போடணும். அப்படி போட்டால் தான் உங்களுக்கு இந்த அளவில் இதே போல் கூடை வந்து சூப்பராக உங்களுக்கு வரும். இவங்க வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பின்னதுனால கூடை வந்து நல்லா அழுத்தமாக இருக்கிறதுனால பார்க்க வந்து சின்ன கூடை மாதிரி இருக்குது. ஆனால் அளவுலாம் பார்த்திங்கன்னா பெரிய அளவாக தான் போட்டிருக்காங்க. இப்போ சில பேர் வந்து நார்மலாக கொஞ்சம் லூஸாக அப்படிலாம் பின்னுவாங்க. அவங்களாம் இந்த அளவில் போட்டாங்கன்னா கூடை நல்லா வந்து 3 ரோல் கூடை மாதிரி நல்லா பெருசாக தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் இவங்க வந்து பின்னிருக்காங்க. ஏணிப்படி முடிச்சு வந்து எப்படி போடணும்னு சொல்லி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இவங்க பாருங்கள், ஏணிப்படி முடிச்சு போட்டு அழகாக பின்னிருக்காங்க. லைனாக எப்படி வந்திருக்கு பாருங்கள். உள்ளெல்லாம் ஃபினிஷிங்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு பிசுறும் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ஒர்க்கு வந்து நல்லா தரமாக இருக்குது. கூட பார்க்க சூப்பராக இருக்குது. கைப்பிடி பாருங்கள். கைப்பிடி வந்து இந்த உருட்டு கைப்பிடி போடாமல் முறுக்கு கைப்பிடின்னு சொல்லுவாங்க. இந்த கைப்பிடி வந்து முறுக்கு நம்ம சுற்றுறோம்ல அந்த மாடலில் அது அழகாக வரும். அதனால் வந்து இது முறுக்கு கைப்பிடின்னு சொல்லுவாங்க. இதுவும் நல்லா ஸ்ட்ராங்காக பின்னிருக்காங்க. அளவுலாம் நம்ம கைக்கு வந்து பிடிக்க வந்து திட்டமான அளவாக தான் கைப்பிடி இருக்குது. அந்த ஹைட்டெலாம் எவ்வளோ கரெக்டாக வச்சுருக்காங்க பாருங்கள். ஹைட்டெலாம் அளவு எடுத்து கட் பண்ணி பின்ன மாதிரி வச்சுருக்காங்க. இந்த டிசைனோட ஜாயின் பண்ணி கைப்பிடி வந்து முடிச்சு போட்டு கட்டணதெல்லாம் சூப்பராக கட்டியிருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. எந்த ஒரு அந்த ஒர்க்கில் வந்து எந்த ஒரு பிசுறும் இல்லாத அளவுக்கு நல்லா நீட்டாக ஒர்க்கை வந்து நல்லா அழகாக செஞ்சுருக்காங்க. அதனால தான் இவங்களோட ஒர்க்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இவங்களுக்கு அடுத்து அடுத்து ஆர்டர் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இதுக்கு வந்து இந்த நான் சொன்னது தாங்க சரியான அளவு. நீங்களும் பின்னணும்னு நினச்சிங்கன்னா இதேமாரி அளவு எடுத்து இந்த மாதிரி பின்னிங்கன்னா இந்த ரெண்டு ரோல் கூட வந்து உங்களுக்கு சூப்பராக வந்துடும். இது வந்து ஒயிட்டும் அந்த பிங்க்கு கலரும் கலந்து போட்டதுனால கலர் வந்து இப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது.
இந்த டிசைன் வந்து கொஞ்சம் ஈஸியான மாடல் தான். நீங்கள் செக்குடு நம்ம போடுறோம் அந்த மாடல் இந்த மாடல்னு போடுறத விட இது ரொம்பவே ஈஸியான மாடல். நம்ம வந்து அடி போட்டுட்டு ஃபுல்லாக அடி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒயிட் கலரு ரன்னிங் ஒயர் வச்சு ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாக சுற்று ஒயர் வச்சு பின்னிட்டு வந்தீங்கன்னா நடுவில் மட்டும் இந்த ரெண்டு ரெண்டு லைன் வந்து அந்த பிங்க் கலர் வச்சு போட்டிங்கன்னா இது பார்க்க டிசைன் வந்து அழகாக வந்துடும். இது ஒரு ஈஸியான மாடல் தான், டிசைன் தான் இது. நீங்கள் போடணும்னு நினச்சிங்கன்னா இது போல் போட்டு பாருங்கள். நான் சொல்கிற அளவு எடுத்து அதே மாதிரியே போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு ரோல் கூட வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக அழகாக வந்துருங்க. பயப்பட தேவையில்ல. இந்த கூடை எல்லாமே இதே அளவு தாங்க. 5 கூடை வந்து இதே அளவில் இதே மாதிரி டிசைனு கலர் கலராக 5 கலர் போட்டு எனக்கு அனுப்பியிருக்காங்க. போன வீடியோவில் வந்து இந்த கூடைகளை பற்றி தெளிவாக எல்லாமே சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த கூடைக்கு ஒவ்வொரு கூடையும் என்ன அளவுன்னு சொல்லி எல்லோரும் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. வீடியோ பார்க்கும்போது இந்த கூடைக்கு வந்து அளவு சொல்லுங்கள், மெஷர்மெண்ட்டு சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. அதனால தான் ஒரு அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் ஓரளவு உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த அளவு தான், இந்த அளவில் தான் போடணும். இந்த மாதிரி வேணால் நீங்கள் போட்டு பாருங்கள். 5 கலர் போட்டிருக்காங்க. 5 கலருமே எனக்கு வந்து பிடிச்ச கலராக இருக்குது, சூப்பராக இருக்குது கலர் எல்லாமே. இப்போ வந்து நம்ம வீடியோ பார்த்து பார்த்து நிறைய பேர் வந்து நமக்கு பின்னி கொடுக்க ஆள் ரெடியாக இருக்காங்கங்க. இப்போ 10-15 பேர்கிட்ட பின்னி கொடுக்க ஆள் ரெடியாக இருக்காங்க. ஆனால் அதில் வந்து தரமாக பின்னுறாங்க ஒரு 5-6 பேர் தான் பின்னி தராங்க. எந்த மாடல் எந்த டிசைன் சொன்னாலும் டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு பின்னுறவங்க ஒரு 5-6 பேர்கிட்ட தான் இருக்காங்க. மற்றவங்களாம் நம்ம சொல்லி கொடுத்து அவங்க பின்னி அதுக்கப்புறம் தான் அவங்க டெவலப் ஆகி நமக்கு வந்து அனுப்புகிற மாதிரி இருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்குறதா தான் நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இப்போ சேல்ஸ் பண்ணி இப்போ வந்து நமக்கு வந்து திறமையாக சேல்ஸ் பண்ணி கொடுக்குற ஆள் தான் யாரும் இல்லைங்க. நமக்கு திறமையாக சேல்ஸ் பண்ணி கொடுக்குற ஆள் தான் தேவைப்படுது. ஓரளவுக்கு 2-3 பேர் இருந்தாங்க. இப்போ அவங்களும் வந்து அடிக்கடி கடை ஓப்பன் பண்ண முடியாமல் கொஞ்சம் சூழ்நிலை காரணமாக அப்படி இருக்கிறதுனால நமக்கு ஸ்டாக்லாம் அப்படியே இருக்குது. 2-3 கடைகளில் போட்டேன். கடைகளில் வாங்கினவங்க நமக்கு வாங்கின அமௌண்ட்டே இன்னும் கொடுக்காம இருக்காங்க. கேட்டால் இன்னும் சேல்ஸ் ஆகலைன்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஓரளவுக்கு இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்த நாள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு தான் இருக்கிறோம். இப்போ நமக்கு நிறைய பின்னி கொடுக்க ஆள் வந்துட்டாங்க. அடுத்தது வந்து இன்னும் நல்லா நிறைய சேல்ஸ் பண்ணுற ஆள் வந்துட்டாங்கன்னா போதும். நம்ம வந்து கொஞ்சம் பயப்பட தேவையில்ல. நம்ம பிஸ்னஸ் நல்லாவே டெவலப் ஆகிடும். இப்போ நமக்கு கொரியர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக ஒரே கொரியர் எஸ்டி கொரியரில் தான் எல்லோரும் அனுப்புகிறாங்க. அதனால் எஸ்டி கொரியர்காரங்க நம்மளுக்கு ரெகுலராக வந்து கொரியர் வந்து டக்கு டக்குன்னு கொண்டு வந்து கொடுத்துறாங்க. அதுலேயும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. நம்மளுக்கு இப்போ சேல்ஸு பண்ணி கொடுக்க தான் நல்லா ஆளுங்களை வந்து நம்ம தேடணும். அந்த மாதிரி ஆளுங்கள் வந்து நமக்கு கிடச்சிட்டாங்கன்னா போதும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.